இந்த இஷாரா செவ்வந்தி வந்து கைது செய்யப்பட்ட நாள்ல இருந்து நாமல் ராஜபக்ச படுற பாடு கொஞ்ச நஞ்சம் இல்லை. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நேற்று போய் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு ஒரு முறைப்பாடு ஒன்று கொடுத்திருக்கணும். என்ன முறைப்பாடு கொடுத்திருக்கணும் என்று சொன்னா, இந்த மாதிரி செவ்வந்தி கைது செய்யப்பட்ட பிறகு செவ்வந்திக்கும் தங்களுக்கும் அல்லது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சிக்கும் வந்து தொடர்பு இருக்கிறது, பாதாள உலக குழுவுக்கும் இந்த மொட்டு கட்சிக்கும் வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்லி எல்லா இடமும் சொல்லப்படுது. எல்லா விதமான சமூக வலைத்தளங்களையும் வந்து கதைகள் பரப்பப்படுது. அரசாங்கத்தில் இருக்கிறார்களும் வந்து இதை சொல்லிக் கொண்டிருக்கணும். இது வந்து அபாண்டமான குற்றச்சாட்டு. எங்களுக்கும் இந்த பாதாள உலக குழுவுக்கும் வந்து ஒரு சம்பந்தமும் கிடையாது. எங்களுக்கும் செவ்வந்திக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. எனவே இந்த மாதிரியான செய்திகள் பரப்புறாக்களுக்கு எதிராக முறைப்பாடு தர்றோம். எனவே நீங்கள் முறைப்பாட்டை விசாரிக்கணும் என்று சொல்லி குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி மொட்டு கட்சி சார்பாக முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, இப்ப பொதுமக்கள் கதைக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அல்லது அரசாங்கம் கதைக்கிறது இன்னொரு பக்கம் இருக்கட்டும், நீங்களே கதைக்கிறீங்கள், அதுதான் கேள்வி. இப்ப நாமல் ராஜபக்ச தன்னுடைய வாயை வச்சு கொண்டு சும்மா இருக்கிறாரா? இல்ல தானே. செவ்வந்தி கைது செய்யப்பட்ட நாள்ல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னா, முதல் நாள் கைது செய்யப்படுறா போன திங்கட்கிழமை, அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை காலங்காத்தால நாமல் ராஜபக்ச ஒரு அறிக்கை ஒன்று விட்டவர். என்ன விட்டவர் என்று சொன்னா, செவ்வந்திக்கு பின்னால் இருக்கிறார்கள் யார் என்று சொல்லி அரசாங்கம் கண்டுபிடிக்கணும், உண்மைகளை வந்து வெளிக்கொண்டு வரணும், மக்களுக்கு எல்லா உண்மைகளையும் சொல்லணும் என்று சொல்லி உடனே ஒரு அறிக்கை ஒன்று விடுறார். இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்து அறிக்கை விடுறார். ஏன் கைது செய்த அரசாங்கத்துக்கு தெரியாதா உண்மைகளை கொன்றோனும், விசாரிக்கிறது எப்படி, எப்படி மக்களுக்கு உண்மையை சொல்லணும்னு அரசாங்கத்துக்கு தெரியாதா? அப்பயே நீங்க வெளியே வாரீங்கள். இலங்கையில நாமல் ராஜபக்ச மட்டும்தான் அரசியல்வாதியா? இல்லத்தானே, எத்தனையோ அரசியல்வாதிகள் இருக்கணும். மற்ற மற்ற அரசியல்வாதிகள் எல்லாம் பேசாம இருக்கும்போது நாமல் ராஜபக்ச வெளியே வந்து தேவையில்லாம வாயை விட்டா அப்ப யாருக்கும் ஒரு சந்தேகம் பெருமோ வராதோ? இது முதலாவது. பிறகு அடுத்த நாள் அடுத்த நாளும் சும்மா இருக்கையில தொடர்ந்து அறிக்கை அறிக்கையா விட்டு கொண்டு வந்தவர் அதுல ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இடத்துல சொல்றார், அதாவது வந்து அவருடைய மனைவி இந்த பேரை குறிப்பிட்டு நாமல் ராஜபக்ச விரும்புறது இவாவத்தானே தவிர செவ்வந்தியே இல்லை, நான் பழச எல்லாத்தையும் விட்டுட்டேன் என்று சொல்லி சிரிச்சு கொண்டு சொன்னவர்.
නාමල් බැන්දා ලිමිනිට. සෙව්වන්දිට නෙවෙයි. දැන් ළමයි දෙන්නෙකුත් ඉන්නවා. ඒ හින්දා ඒ පරණ ඒවා නවත්තලා තියෙනවා. නාමල් බැන්දා ලිමිනිට. සෙව්වන්දිට නෙවෙයි. දැන් ළමයි දෙන්නෙකුත් ඉන්නවා. ඒ හින්දා ඒ පරණ ඒවා නවත්තලා තියෙනවා.
யார் இப்போ உங்கள்கிட்ட இதை கேட்டது? யாராவது கேட்டதா நீங்க பழசை விட்டுட்டீங்களா அல்லது செவ்வந்தியை விரும்பலையான்னு சொல்லி யாரும் கேட்கலையே. எனவே குற்றப்புலனாய்வு பிரிவு வந்து இது சம்பந்தமாக விசாரிக்கணும் என்று சொல்லி நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு ஒரு முறைப்பாடு ஒன்றை கொடுத்திருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. இதுக்கிடையில நாமல் ராஜபக்சவும் இன்னும் இரண்டு பிக்குமாரும் தென்கொரியாவுக்கு பயணமாகி இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இப்ப நீங்க படத்துல பாக்குறீங்க, இது வந்து விமான நிலையத்தில் எடுக்கப்பட்ட படம். அவர்கள் தென்கொரியாவுக்கு போயிருப்பதாக. அப்ப இந்த தகவல் வந்த பிறகு கீழே வந்து ஆட்கள் சிங்களத்துல வந்து கொமெண்ட்ஸ் போட்டிருந்தவை என்னன்னு சொன்னா, தென்கொரியாவுக்கு போறது ஓகே, ஆனா கெதியா திரும்பி வந்துருங்கோ, அப்படி இல்லை என்று சொன்னா ஏஎஸ்பி ரோகான் ஒழுகல அங்க வந்துருவார் உங்களை தேடி என்று சொல்லி கீழே ஆட்கள் சிங்களத்துல கொமெண்ட்ஸ் போட்டதை வாசிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. எனவே நாமல் ராஜபக்சவும் இந்த இரண்டு பிக்குமாரும் இப்பொழுது தென்கொரியாவுக்கு போயிருப்பதாக சொல்லப்படுகின்றது.
இதுக்கிடையில வந்து இவர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு செய்த அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா குற்றப்புலனாய்வு பிரிவில் வந்து இன்னும் ஒரு புதிய பிரிவு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன புதிய பிரிவு என்று கேட்டீங்கன்னு சொன்னா பிசிஐடி என்று சொல்லி என்ற பேர்ல வந்து ஒரு பிரிவு உண்டு. உங்களுக்கு தெரியும், தனிய சிஐடி என்று சொன்னா அது குற்றப்புலனாய்வு பிரிவு. அதே நேரம் எஃப்சிஐடி என்று சொன்னா நிதியியல் குற்றப்புலனாய்வு பிரிவு. அது ஏற்கனவே இருக்குது, நிதியியல் சார்ந்த குற்றங்களை விசாரிக்கின்ற பிரிவு. இது வந்து பிசிஐடி என்று சொல்லி நேற்று புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கணும். அதென்ன பிசிஐடி என்று சொன்னா, அந்த பி என்று சொன்னா ப்ரொசீட்ஸ், அதாவது சட்டவிரோதமான முறையில சொத்துக்கள் சேர்த்திருந்தால் அந்த சட்டவிரோதமான முறையில் சேர்க்கப்படுகின்ற சொத்துக்களை விசாரிக்கின்ற பிரிவு தான் இந்த பிசிஐடி என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இனிமேல் யாராவது நாட்டில் வந்து சட்டவிரோதமான சொத்துக்கள் சேர்த்து வச்சிருந்தால் அவர்களுடைய வழக்குகள், அவர்களுடைய கேசுகள் எல்லாத்தையும் வந்து இந்த பிரிவு வந்து விசாரிக்கும். எனவே திரும்புகிற இடமெல்லாமே வந்து கடுமையான விசாரணைகளும் கைதுகளும் ஒழுங்குபடுத்தல்களும் என்று சொல்லி போய்கொண்டிருக்குது. இது வந்து நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு மிக மிக முக்கியமானது, தேவையான ஒரு நடவடிக்கை தான். அதே வேளையில் பேராசிரியர் ஒருவர் அரசாங்கத்துக்கு ஒரு ஆலோசனை ஒன்றை முன்வைத்திருக்கிறார். அது என்ன ஆலோசனை என்று சொன்னா, இந்த பாதாள உலக குழுவை வந்து கட்டுப்படுத்தணும் என்று சொன்னா, அல்லது இந்த போதை மாஃபியாவை வந்து கட்டுப்படுத்தணும் என்று சொன்னா, இலங்கை அரசாங்கம் தற்காலிகமான முறையில என்றாலும் கூட இந்த மரண தண்டனை நிறைவேற்ற அந்த முறையை வந்து கொன்றோணும் என்று சொல்லி. ஏனென்று சொன்னா இலங்கையில உங்களுக்கு தெரியும், நீண்ட காலமாக மரண தண்டனை விதிக்கப்படும், ஆனா நிறைவேற்றப்படுறையில. அப்ப அப்படி இருக்கும்போது யாருக்குமே வந்து பயம் பெறாது. தொடர்ந்து வந்து குற்றவாளிகளுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சு கொண்டுதான் போகும். இப்போ ஒருத்தருக்கு வந்து மரண தண்டனை விதிச்சு போட்டு அதை நிறைவேற்றாம தொடர்ந்து சிறைச்சாலைக்குள்ள வைக்கும் போது சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கைதிகளினுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிச்சு கொண்டு போகும். எனவே இந்த பேராசிரியர் வந்து என்ன சொல்லிக்கிறான்னு சொன்னா, ஒரு பெண் பேராசிரியை, அவ ஒரு சட்டத்தரணியும் கூட, அவ அவனுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிரதீபா மகாநாம, அவ தான் இந்த ஆலோசனையை சொல்லியிருக்கிறார். இலங்கையில வந்து தற்காலிகமான முறையில குறிப்பிட்ட கொஞ்ச காலத்துக்கு, இப்ப நிரந்தரமாக இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை, குறிப்பிட்ட கொஞ்ச காலத்துக்கு இந்த மரண தண்டனையை வந்து நடைமுறைக்கு கொண்டு வாங்கோ. குறிப்பிட்ட கணிசமான ஆட்களை தூக்கினா பிறகு பிறகு அதை நிப்பாட்டலாம், பிரச்சனை இல்லை. ஆனா இப்ப உடனடியாக வந்து அதை நடைமுறைக்கு கொண்டு வரணும், தற்காலிகமான முறையிலேயாவது நடைமுறைக்கு கொண்டு வரணும். அப்பதான் இந்த பாதாள உலக குழுக்களையும் போதைப் பொருள் குழுக்களையும் வந்து கட்டுப்படுத்த முடியும் என்று சொல்லி இந்த பேராசிரியை வந்து ஆலோசனை வழங்கி இருக்கிறார். இன்னும் ஒரு காரணம் சொல்லிக்கிறார் என்று சொன்னா, பயங்கரவாத தடை சட்டம் வந்து மிக விரைவில் நீக்கப்படும். அப்ப பயங்கரவாத தடை சட்டம் நீக்கினா உள்ளே இருக்கிற ஏராளமான பாதாள உலக குழுக்களும் போதைப் பொருள் கும்பலும் வந்து வெளியில வருவார்கள், சிறைக்குள் இருக்கிறவர்கள் வெளியில வருவார்கள். எனவே அது வந்து சட்ட சிக்கலை வந்து உருவாக்கும். எனவே அவர்களுக்கான மரண தண்டனையை நிறைவேற்றுகின்ற வழியை பாருங்கள் என்று சொல்லி இந்த பேராசிரியை அரசாங்கத்துக்கு ஆலோசனை வழங்கி இருக்கின்றார். எனவே அந்த ஆலோசனையை அரசாங்கம் செவிமடுக்குமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த செவ்வந்தி ஜே கே பாய் குழுவிட்ட வந்து தக்‌ஷி நந்தகுமார் சிக்கியது எப்படி என்பது சம்பந்தமாக ஒரு சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது சம்பந்தமாக இஷாரா செவ்வந்தியை வாக்குமூலம் கொடுத்திருப்பதாக சொல்லப்படுது. என்ன பிரச்சனை என்று சொன்னா, இந்த ஆறு பேர் தானே கைது செய்யப்பட்டது நேபாளத்துல. இந்த ஆறு பேர்ல குற்றமே செய்யாத ஆள் அல்லது மிக சொற்பமான ஒரு குற்றம் செய்த ஒரு ஆள் என்று சொன்னா அது சாவச்சேரியைச் சேர்ந்த தக்‌ஷி நந்தகுமார் என்று சொல்லப்படுற இந்த பெண் தான். என்ன பிரச்சனை என்று சொன்னா, இவா தண்டபாடுல சாவச்சேரியில இருந்திருக்கிறா, ஒரு சோழி சொரட்டைக்கும் போகாமல் தானும் தண்டபாடும் என்று சொல்லி போட்டு பேசாம இருந்திருக்கிறா. அப்ப இந்த செவ்வந்தி குழுவினர் ஜே கே பாய், கெஹல் பத்திர பத்மே இவை எல்லாரும் சேர்ந்து செவ்வந்தி மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஆளை வந்து தேடி இருக்கணும். ஏன்னு சொன்னா ஈஸியா வந்து யூரோப்புக்கு கடத்துறதுக்கு, செவ்வந்தியை வந்து யூரோப்புக்கு கொண்டு வரதுக்காக செவ்வந்தி நேரடியாக வந்த பிரச்சனை என்று போட்டு செவ்வந்தி மாதிரியே இருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஆளை வந்து தீவிரமாக வலை வீசி தேடி இருக்கணும். நான் நினைக்கிறேன் எல்லா இடம் தேடி இருக்கணும் போல இருக்குது. அப்படி தேடிக்கொண்டு கேட்குள்ள இந்த ஜே கே பாய் என்ற ஃப்ரெண்டு தான் வந்து ஜெஃப்னா சுரேஷ் என்று சொல்லி, அப்ப ஜெஃப்னா சுரேஷுக்கு வந்து தக்ஷியை வந்து எங்கேயோ கண்டிருக்கிறாரோ அல்லது பழக்கமோ என்னவோ தெரியாது. இந்த ஜாஃப்னா சுரேஷ் சொல்லியிருக்கார், இந்த மாதிரி சாவச்சேரில் வந்து தக்ஷி என்ற ஒரு ஆள் இருக்கிறா, பார்த்தா அச்சு அசல் செவ்வந்தி மாதிரி தான் இருக்குது, எனவே கதைச்சு பேசி ஒரு மாதிரி மண்டையை கழுவி நான் ஆளை கூட்டி கொண்டு வரேன் என்று சொல்லி சொல்லி போடக்கு சொன்ன மாதிரியே போய் அங்கே சொல்லியிருக்கார், இந்த மாதிரி உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஒன்று இருக்குது, நீங்கள் இலகுவாக போகலாம், குயிக்காக போகலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி சொன்னா, சி இப்போ வெளிநாட்டுக்கு போகிற ஐடியாவே இல்லாமல் இருக்கிற ஒரு ஆளை தானும் தண்டபாடு மட்டும் போட்டு பேசாமல் இருக்கிற ஒரு ஆளுக்கு போய் உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் வந்திருக்கு, குயிக்காக போயிடலாம், பத்து பதினஞ்சு நாள்லேயே போயிடலாம், ஒரு நாள் பிடிக்க மாட்டாங்க, ஒட்டி பிரச்சனையும் இல்லை என்று சொன்னால் அந்த எண்ணம் இல்லாத ஆட்களுக்கும் வெளிநாட்டுக்கு வர எண்ணமே இல்லாத ஆட்களுக்கும் அப்படி ஒரு ஆசை ஒன்று வரும் தானே, சும்மா இருக்கிற ஆட்களுக்கும் அந்த ஒரு ஆசை ஒன்று வரும் இப்படி சொன்னா. எனவே அந்த மாதிரி தான் போயிட்டு தக்ஷி நந்தகுமாருக்கு சொல்லி வெளிநாட்டுக்கு போகலாம்னு சொல்லி ஆசையை காட்டி எங்க போறோம் ஏது போறோம் என்று தெரியாமலே இந்த ஜாஃப்னா சுரேஷ் வந்து கூட்டிக் கொண்டு போயிருக்கார் நேபாளத்துக்கு. இது வந்து இப்ப விசாரணைகள்ல வந்து அம்பலமாகி இருக்கிறது. எனவே இப்ப விசாரணைகளை மேற்கொண்டு வரக்கூடிய விசாரணை அதிகாரிகளுக்கு தெரிஞ்சிருக்கும் இதுதான் நடந்திருக்கு, இப்படி இப்படித்தான் நடந்திருக்கு என்று சொல்லி. எனவே தக்‌ஷி நந்தகுமார் வந்து நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு பிறகு வழக்குகள் எல்லாம் நடந்து பிறகு வந்து அதுல நிரூபிக்கப்பட்டால் மிக விரைவில் விடுதலை செய்யப்படுவான்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது இந்த ஆறு பேர்ல வந்து ஒரு நபர் வந்து விடுதலை ஆவார் என்று சொன்னா முதல்ல அது கட்டாயம் தக்ஷி நந்தகுமாரா தான் இருக்கும். ஏன்னு சொன்னா ஏனைய எல்லார் மேலேயும் ஏதோ ஒரு வழக்குகள் இருக்குது. இந்த செவ்வந்தி கேஸை தவிரவும் வேற வேற பல வழக்குகள் இருக்குது ஒவ்வொருத்தர் மேலேயும். எனவே அவர்கள் வந்து இப்போதைக்கு நிச்சயம் பார்க்க முடியாது. ஒரு ஆள் விடுதலை ஆகும் என்று சொல்லி ஒரு வாய்ப்பு இருந்தால் அது தக்ஷி நந்தகுமாராக இருக்கும். எனவே அந்த முடிவை வந்து நாங்க சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. அது வந்து நீதிமன்றம் எடுக்கிற முடிவு. எனவே இனி வழக்கு விசாரணைகள், நீதிமன்ற வழக்குகள் என்றெல்லாம் போய் நீதிமன்றம் பொருத்தமான முடிவை எடுக்கும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாகும்.
கல்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த ஒரு இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் மூன்று லட்சத்தி ஐம்பத்தொன்பதாயிரம் போதை மாத்திரைகளையும் கொண்டு வவுனியாவை தாண்டி போய் கொண்டு வந்திருக்கிறார். ஒரு வாகனத்தில் தூக்கி போட்டுட்டு, அதாவது கருவாடு இருக்குத்தானே, பாவனைக்கு உதவாத கருவாடு, சும்மா பின்னுக்குள்ள போட வேண்டிய கருவாட்டை எல்லாத்தையும் எடுத்து பேக் பண்ணி அதுக்குள்ள இந்த போதை மாத்திரைகள் எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சு கொண்டு போயிருக்கார் வவுனியாவை தாண்டி. வவுனியா குற்றத்தடுப்பு போலீஸ் வந்து இவரை கைது செய்திருக்கிறார்கள். இப்ப அவர் கொண்டு போன போதை மாத்திரைகள் எல்லாமே வந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அவர் மேல இனி வழக்கு விசாரணைகள் நடைபெறும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா இவ்வளவு பேர் கைது செய்யப்பட்டும் நாட்டுல இவ்வளவு பரபரப்பான சம்பவம் நடந்தும் இன்னும் துணிச்சலோட அங்கேயும் இங்கேயும் கொண்டு போயினும் போதை மாத்திரைகளை. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா மூன்று லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் போதை மாத்திரைகள் என்று சொன்னா அது எத்தனை ஆயிரம் பேர்ட்ட வாழ்க்கையை வந்து நாசமாக்கும். ஓம் தானே. எனவே இப்படியானவர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு சட்டத்துக்கு முன்னால் நிறுத்தப்படணும். இப்ப போதைப் பொருளை ஒழிப்பதற்கு இலங்கை அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருது. எனவே பொதுமக்கள் என்ன செய்யணும் என்று சொன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச எங்கேயாவது இந்த மாதிரி போதைப் பொருள் வியாபாரிகள், போதைப் பொருள் கடத்துபவர்கள் யாராவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்க தாராளமா பயப்படாம போய் போலீஸுக்கு சொல்லணும். போலீஸ்ல சொல்லி நீங்கள் கொடுக்குற தகவல்கள், நீங்க கொடுக்குற ஒத்துழைப்பின் அடிப்படையில் தான் இந்த கல்பிட்டிய இளைஞர் இருபத்தி மூன்று வயசுக்காரர் இருக்கிறது தானே, இவர் பிடிபட்டதும் யாரோ கொடுத்த தகவல்கள் தானாம். அதாவது வவுனியா குற்றத்தடுப்பு பிரிவுக்கு ஏற்கனவே போன் பண்ணி சொல்லிக்கிறாங்க, இந்த மாதிரி இன்ன கலர் வாகனத்துல சிங்கன் வாரர் ஆளை மடக்குங்கன்னு சொல்லி முதலே போன் பண்ணி சொன்னபடியா தான் போலீஸ் போய் பிடிச்சிருக்குது. எனவே பொதுமக்கள் என்ன செய்யணும்னு சொன்னா, குற்றத்தை தடுக்கிறதுல வந்து தனியா போலீஸின் பங்கு மட்டும் இல்லை, பொதுமக்களோட பங்களிப்பும் இருக்குது. எனவே பொதுமக்கள் என்ன செய்யணும், உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை வந்து போட்டு கொடுக்கணும். அப்பதான் உங்களுடைய ஊர், உங்களுடைய கிராமம், உங்களுடைய நகரம் வந்து சுத்தமாகும். அப்பதான் போதை இல்லாத ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி போக முடியும். எனவே இந்த ஒரு விஷயத்துல வந்து பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் மிக மிக அவசியமானது. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.